பால் VEDAN BOYS. ஒரு பால் லூஸ் பாலுங்க.
Excellent shot.
சிக்ஸுங்க, அது சிக்ஸுங்க. ஷெவில் அரைஞ்ச மாதிரி இருந்ததுங்க அந்த அறை. ஒரு பாலுக்கு 4 ரன்னுங்க. 3 ரன் அடிச்சா டிரா, 4 ரன் அடிச்சா மேட்ச் வின். ஷாட்டுங்க, அது சிக்ஸுங்க, சிக்ஸுங்க, ஷாட்டுங்க.
ஆறுங்க, அடிச்சிட்டாருங்க சிக்ஸு.
தூக்கி ஆட்டோவுக்கு அடிச்சிட்டாருங்க.
நல்ல ஷாட்.
ஐயோ கொலை மேட்சுங்க.
இந்த பேட்ஸ்மேன் வாங்க, man of the match.
Vedan boys Super ஷாட்டுங்க. கோலாகலமாக கொண்டாடிட்டு இருக்காங்க.
இந்த பேட்ஸ்மேன் கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சி போல் நடந்துட்டு இருக்குங்க. சி போலில் செகண்ட் ரவுண்டுங்க. வேடன் பாய்ஸ் பியும் ஸ்டார் வாரியர்ஸும் மேட்ச் ஆட போகிறாங்க. Star Warriors batting, Vedan Boys வந்து போலிங்க. ரவி ஸ்ட்ரைக்கில் இருக்காரு, அஸ்து வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. போலர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா Praveen.
3 Over, இன்னும் மேட்ச் 4 மேட்ச் நடக்கும்.
Prem first over first ball delivery பண்ணுறாருங்க. பால் டாட்,
அருமையான பந்து,
நல்ல பாலுங்க, லெக் பை, ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
லெக் பையில் போட்டு ஒரு ரன். Second ball Vedan Boys பிரேமுங்க.
நல்ல ஷாட், ஸ்ட்ரைட் டிரைவ்.
1 ரன்னா 2 ரன்னா?
நல்ல ஃபீல்டிங்க,
1 ரன் மட்டுமே.
ஒரு ரன் மட்டுமே.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
நல்ல ஃபீல்டிங், நல்ல ஃபீல்டிங்க.
தீயா இருக்காங்க.
தேர்ட் பால் ரவி ஸ்ட்ரைக்குங்க. ஆ ஆ ஆ சூப்பராக தடுத்தாருங்க.
இன்சைட் ஃபீல்ட் கீப்பர்கிட்ட போயிடுச்சு, ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை.
நெக்ஸ்ட் பால் ஷாட்டுங்க. அது
அருமையான ஷாட்.
6 ஓட்டங்கள், நல்ல 6 from Ravi.
அது ஆ போட்டுதுங்க, காட்டுக்கு போயிடுச்சுங்க. அது நல்ல ஷாட்டுங்க ரவி, சூப்பர் ஷாட்டுங்க.
பால் கொஞ்சம்
நல்லா பவுலிங் போட்டாருங்க. பட் ஆனால் சரியான ஷாட்டுங்க. ஆவ் பால் வைடுங்க.
White ball.
White ball.
Last 2 பாலுங்க. பிரேம் டெலிவரி பண்ண போறாருங்க. பேட்டுங்க. ஃபீல்டர் இருக்காங்க, பட் 4ங்க.
அகைன் எட்ஜில் 4
4.
4 4 4.
4 ரன்.
ஒரு 6 ஒரு 4 போயிருக்குங்க.
Last 1 ball.
Last one ball, last one ball. Catch மிஸ்ஸுங்க, catch miss.
Catch miss.
Over up.
ஒரு ஓவருக்கு
ஒரு ஓவருக்கு 13 அடிச்சிருக்காங்கங்க. செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பால்ல போட வராரு தேவா. நல்ல பாலுங்க, ஆனால் 4ங்க. செகண்ட் பால் ஷாட்டுங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து,
4ஆ? நல்ல ஃபீல்டிங்க அங்க, சூப்பர் ஃபீல்டிங்க.
அருமையான ஃபீல்டிங்.
அவுட்டா? உள்ளார போயிட்டாரா? Not out.
2 ஓட்டங்கள்.
நல்ல ஃபீல்டிங்க. தேவா நெக்ஸ்ட் பாலை போடுறாருங்க. அஸ்து பேட்டிங்.
ஷாட்டுங்க இது. ஒரு ரன் தாங்க. Next ball dot.
Excellent delivery.
Ball டாட்டுங்க. Super பாலுங்க. பால் வேடன் பாய்ஸ். ஒரு பால் லூஸ் பாலுங்க.
Excellent shot.
சிக்ஸுங்க அது. சிக்ஸுங்க.
6 run.
சரியான ஷாட்டுங்க.
ஒரு அரை ஒன்று அரைஞ்சாரு.
ரவி ஷெவில் அரைஞ்ச மாதிரி இருந்ததுங்க அந்த அரை. பால் ஓ
நல்ல ஒரு பந்து.
நாலு ஓவர் அப்புங்க.
ஓவர்.
டாட்.
2 overs.
2 over முடிந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை 26. Last over first ball first half. Wow, செம பாலுங்க. Leg bye.
நல்ல ஒரு பந்து.
சூப்பர் பாலுங்க. 1 ரன்ஸ் மட்டுமே. அருள் ரெண்டாவது பாலை போடுறாருங்க. நல்லா போட்டுட்டு இருக்காருங்க அவரு. இப்போதாங்க சொன்னேன், அது ஆ போட்டுதுங்க.
நல்ல ஒரு ஷாட். ஹிமாலய 6.
எங்க காட்டை தாண்டி போயிடுச்சுங்க அது. என்னங்க இது, சரியான ஷாட்டுங்க அது. ரவி செம பேட்டிங்க. ஷாட்டுங்க.
நல்ல ஒரு டிரைவ்.
என்ன யாருமே இல்லை.
சரியான கேப்பு.
ஃபோருங்க. அடுத்த பால் போடுறாருங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ என்னது 2 ரன்னா அவுட். என்னது நெக்ஸ்ட் பால் கேட்சா?
லவ்லி தம்பு இறங்குறாருல.
கேட்சுங்க.
நேர கையில.
Wicket.
Super கேட்சுங்க. விக்கெட்டுன்ற முறையில் வெளியேறாருங்க ரவி. நல்லா ஆடிட்டு இருந்தாருங்க அவரு. லாஸ்ட் ஒன் பாலுங்க. ராஜேஷ் இறங்கியிருக்காருங்க. லவ்லி இறங்கி ஒரு பால் கூட மீட் பண்ணல. Out.
Wicket. Run out.
லவ்லியா.
Vedan boys batting வராங்கங்க. 39 அடிச்சா வின்னுங்க இந்த மேட்ச். 18 பாலுக்கு 39ங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பால்ல சந்தீப் போட வராருங்க. ரஞ்சித் வந்து பேட்டிங்ல இருக்காருங்க.
ஏன்டா
ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. நான் ஸ்ட்ரைக்கில் பிரவீனுங்க. ஃபர்ஸ்ட் பால் நல்ல பாலுங்க, டாட். செகண்ட் பால் டாட்டுங்க.
மறுபடியும் ஒரு டாட் பால்.
நெக்ஸ்ட் பால் பால் வைடுங்க. நெக்ஸ்ட் பால் டாட்டாக மாறுமா? 1 ரன் மட்டுமே.
பிரவீன் ஸ்ட்ரைக்குக்கு வந்திருக்காருங்க. நெக்ஸ்ட் பால். நல்ல ஒரு தடுப்பாட்டம். என்ன ஃபோருங்க, சூப்பர் ஷாட்டுங்க பிரவீன், குட் ஷாட். ஏங்க அவர் பேர் கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டேங்க. அவர் பேர் வந்து பாலாங்க, பாலா. பிரவீன்னு சொல்லிட்டோம், பட் சாரி பாலா. பால் ரைட்டா? Ball right, dot.
Last one ball. இந்த ஓவரில் இது வரைக்கும் சந்தீப் 6 ஓட்டங்கள் மட்டும்.
Last one ball, first over. Oh, ball டாட்டுங்க. ரவி bowling போடுறாருங்க. 12 பாலுக்கு 33 அடிச்சா வின்னுங்க match. Ranjith batting.
2 overs 33 runs to win.
12 பாலுக்கு 33. ரவி அடிச்சதை கொடுப்பாரா இல்ல டாட் பண்ணுவாரா? ஃபர்ஸ்ட் பால் கேட்ச் மிஸ்ஸுங்க, கேட்ச் மிஸ்ஸுங்க. செகண்ட் பால் ஷாட்டுங்க. பட் ஆனால் ஒரு ரன்னு மட்டுமா? ஒன்று தாங்க, ஒன்று தாங்க பிடிச்சிட்டாங்கங்க. 1 ரன் மட்டுமே. 10 பாலுக்கு 31. ஷாட்டுங்க அது. எப்பா எங்கே போயிட்டு இருக்குங்க, எங்கெங்க போகுது அது?
பாலையா சிக்ஸா கேட்சா? கேட்சா சிக்ஸ்? அப்படியே நில்லுங்க தம்பு.
சிக்ஸு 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 அது. Six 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 bro,
இருங்க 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 இருங்க, வெயிட் பண்ணு.
புடிச்சிட்டு அப்படியே நில்றானா?
சிக்ஸு அது. அது அப்படிதான் ஆகும்.
நீ புடிச்சிட்டு அப்படியே நிக்க வேண்டியதுடா.
ரிப்பனை மெரிச்ச மாதிரி இருக்கு, பார்த்துட்டு கொடுங்க.
சிக்ஸு சிக்ஸு தான்,
அவரோட காலு ரைட் கால் ரிப்பனை மெரிச்ச மாதிரி தான் இருந்துச்சு.
அதான் சிக்ஸு. லவ்லி ஒரு சிறந்த கேட்சை பிடிச்சாருங்க. ஆனால் 6 லைனுக்கு போயிட்டாருங்க. நெக்ஸ்ட் பால் போடுறாருங்க.
ஒண்ணு ஒண்ணு வளையும்.
நல்ல ஒரு சூப்பர் ஷாட்டுங்க. ஒரு ரன் மட்டுமே. நெருங்கிடுச்சுங்க, ஸ்கோர் நெருங்கிடுச்சுங்க. ஷாட்டுங்க அது.
ஒண்ணு ஒண்ணு சந்திப்ப உளுந்துரு வேணா நீ.
4 4 4 4.
நல்ல பேட்டிங்க, நல்ல எக்ஸ்ட்ரா கவர்ல ஒரு நல்ல
நல்ல ஷாட்டுங்க. இன்னும் 20 ரன் அடிக்கணுங்க 7 பாலுக்கு. ரவி அடிச்ச ரன் எல்லாத்தையும் கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறேங்க. ஸோ 1 ரன்னா, 1 ரன் மட்டுமே.
ஓவரா.
Over up.
19 runs to win.
19 அடிச்சா வின்னுங்க 6 பாலுக்கு. தம்பு போலிங் வந்திருக்காருங்க. 6 பாலுக்கு 19 ரன்னுங்க. கண்டெயின் பண்ணுவாரா? வெயிட் பண்ணி பார்ப்போம். Third over first ball.
Thambu
பேட்டுங்க. 4ங்க. First ball 4ங்க.
பேட்டா bat 4.
Bat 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 4ங்க.
5 balls 15 runs to To win.
5 பாலுக்கு 15 அடிச்சா வின்னுங்க. தம்பு ஓவர் என்ன ஆக போகுது? டாட் பண்ணுவாரா? 5 பாலுக்கு 15 அடிச்சா வின்னுங்க. Second ball delivery. Same ball.
நல்ல பால்.
ஒய்டா?
One bounce.
One bounce.
One bounce. 4 balls 15 runs to win.
டாட்டுங்க. இந்த பால் ஒன் பவுன்ஸ் கொடுத்துருக்காங்க. பால் டாட். தம்பு வந்து பார்த்தீங்கன்னா த்ரோ அடிக்கிறாருன்னு சொல்லிட்டு பேட்ஸ்மேன் அப்பீல் பண்ணிருக்காருங்க. ஸோ போலிங் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்கங்க. இன்னும் 4 பாலுக்கு 14 அடிச்சா வின்னுங்க. அவராகவே போயிட்டாரு. தம்பு 2 பாலை போட்டு வெளில போட்டாருங்க, த்ரோ அப்பீல் பண்ண காரணத்தினால. ஷாட்டுங்க. ஒன்னா ரெண்டா, ஒரு ரன்னா ரெண்டு ரன்னா? ரீச்சுங்க, ரீச்.
நல்ல ஃபீல்டிங் ராஜேஷ்.
இன்னும் 3 பாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12ங்க.
3 balls 12 runs to win.
2 six போனால் மேட்ச் வின்னுங்க.
3 பால் 2 ரன், 12 ரன்ஸ் அடிக்கணும். 3 பாலுக்கு 12.
லாஸ்ட் 3 பால். 1, ஒரு ரன், 2 ரன்ஸ். 2 பாலுக்கு 10 அடிச்சா வின்னுங்க.
2 balls 10 runs to win. Match நல்ல ஒரு சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்குங்க. ஸ்டார் வாரியர்ஸா வேடன் பியா?
பயங்கர சுவாரஸ்யமா இருக்குங்க. இந்த ஒரு பால் தாங்க இந்த மேட்சே டிசைட் பண்ணும். வேடன்ஸா ஸ்டார் வாரியர்ஸா? நெக்ஸ்ட் பால் ஷாட்டுங்க அது. ஐயா ஆ புட்டுதுங்க.
6 6 ஓட்டங்கள்.
ஆ போது பாருங்க, ரோட்டுக்கு புடிச்சுங்க. ஒரு பையன் பொறுக்குறாங்க அந்த பாலை. புல்டாஸ் பாலுங்க, சரியான பால், ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க.
ஒரு பாலுக்கு 4 ரன்ஸ்.
சரியான சிக்ஸ்.
ஒரு பாலுக்கு 4 அடிக்கும்.
3 ரன் அடிச்சா டிரா, 4 ரன் அடிச்சா win.
1 balls 4 runs to win.
ஒரு பாலுக்கு 4 ரன்னுங்க. 3 ரன் அடிச்சா டிரா, 4 ரன் அடிச்சா மேட்ச் வின். ஷாட்டுங்க அது, சிக்ஸுங்க, சிக்ஸுங்க, ஷாட்டுங்க.
6ங்க அடிச்சிட்டாருங்க 6.
தூக்கி ஆட்டோவுக்கு அடிச்சிட்டாருங்க.
நல்ல ஷாட்.
ஐயோ கொலை மேட்சுங்க.
இந்த பேட்ஸ்மேன் வாங்க, man of the match.
Vedan boys Super ஷாட்டுங்க. கோலாகலமா கொண்டாடிட்டு இருக்காங்கங்க.
இந்த பேட்ஸ்மேன் கொஞ்சம் ஸ்டேஜ்க்கு வாங்க. வேடன் பி.
நல்ல நல்ல ஷாட்டுங்க, சூப்பரா ஆடி கொடுத்தாருங்க.
நல்ல ஷாட். ரெட் வைப்பர்ஸ் ரைடர்ஸ் கொஞ்சம் குயிக்கா.